அப்துல் கலாம் முதலாம் ஆண்டு MIT, சென்னையில் இருக்கிற MITல முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அந்த வருடத்திற்கான சிறந்த மாணவன் என்று அவருக்கு பரிசு அளிக்கிறார்கள். அந்த பரிசு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் கையொப்பமிட்டு அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார். இப்ப இந்த புத்தகத்தை வாங்கி அப்துல் கலாம் ஐயா படிக்கல. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மாதிரி தான் ஒரு புத்தகத்தை படிக்கணும்னு நிறைய இளைஞர்களுக்கு டக்குன்னு தோணாது. அதனால இவரும் அந்த புத்தகத்தை வாங்கி அவருடைய அறையில ஓரமா வச்சிடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தந்தி வருது. அந்த தந்தி என்ன அப்படின்னா, அவருடைய மாமாட்ட இருந்து ஒரு தந்தி வருது. ராமேஸ்வரத்துல பெரிய புயல், அம்மாவும் அப்பாவும் இங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு தந்தி வருது. இதை பார்த்தோன்னே அப்துல் கலாமுக்கு உடனே நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு அவர் முடிவு செஞ்சிடறார். அதனால கிளம்பிடலாம்னு முடிவு பண்ணா ராமேஸ்வரம் போறதுக்கு அவருக்கு 60 ரூபாய் வேணும். அந்த 60 ரூபாய் அப்துல் கலாம் ஐயா கையில இல்லை. இப்ப என்ன செய்யலாம்னு அவர் யோசிக்கிறார். கூட நண்பர்களும் இல்லை, அந்த நேரம் விடுமுறை, எல்லாரும் ஊருக்கு போயாச்சு. அந்த 60 ரூபாய் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்பதான் அவர் இந்த புத்தகத்தை பார்க்கிறார். அறையில ஓரமா தூங்கிட்டு இருக்கு. டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் கையொப்பமிட்டு அன்பளிப்பாக கொடுத்த இந்த புத்தகம் அறையில ஓரமா இருக்கு. உடனே அப்துல் கலாம் ஐயா முடிவு பண்றார், இந்த புத்தகத்தை நம்ம வித்துருவோம், ஏன்னா அது ரொம்ப விலை உயர்ந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வித்தா நமக்கு 60 ரூபா கிடைக்கும், நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துடலாம்னு அந்த புத்தகத்தை எடுத்துட்டு ஒரு பழைய பேப்பர் கடைக்கு போறார். அப்துல் கலாம் ஐயா அந்த பழைய பேப்பர் கடைக்காரர் இருக்கிறார்ல, அவரை ஒரு மாமனிதர் என்று குறிப்பிடுகிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கடைக்காரர்கிட்ட போய் ஐயா இந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க. ஐயா இந்த மாதிரி நான் ராமேஸ்வரம் போகணும், 60 ரூபா எனக்கு வேணும், இந்த புத்தகத்தை வச்சுட்டு எனக்கு காசு கொடுங்க அப்படின்னோடனே அந்த கடைக்காரர் சொன்ன பதில், இது ரொம்ப விலை உயர்ந்த புத்தகமாக இருக்கிறது, நீ ஒரு அறிவியல் மாணவனாக இருக்கிறாய், அதனால இந்த புத்தகத்தை நீ விற்காதப்பா, இந்த புத்தகத்தை நான் அடகு வாங்கி வச்சுக்கிறேன். யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு புத்தகத்துடைய விலை எப்படி இருந்திருக்கிறது. இன்னைக்கெல்லாம் புத்தகத்தை அடகு வச்சுட்டு காசு வாங்க முடியுமா? நகை அடகு வச்சாதான் காசு தருவாங்க. ஆனா அன்னைக்கு புத்தகத்தை அடகு வைத்து அவர் 60 ரூபா வாங்கி இருக்கிறார். இந்த புத்தகம் நான் பத்திரமா வச்சிருக்கேன், அடகு வச்சுட்டு போ, 60 ரூபா நான் உனக்கு கொடுக்குறேன், நீ ஊருக்கு போய் உங்க அம்மா அப்பா பார்த்துட்டு உங்க அப்பாட்ட இருந்து 60 ரூபா வாங்கிட்டு வந்து இந்த புத்தகத்தை அந்த 60 ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டார். இதே மாதிரி ஐயாவும் 60 ரூபாயை வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. அந்த 60 ரூபாயை வச்சு மீண்டும் அவர் மீட்டெடுத்த புத்தகம், அந்த புத்தகம் அவர் கையில திரும்ப வருது. அப்பதான் ஐயா அப்துல் கலாம் ஐயா அந்த புத்தகத்தை உத்து பார்க்கிறார். அந்த புத்தகத்துடைய எழுத்தாளர் யாரு, அந்த புத்தகத்துடைய தலைப்பு என்ன, எல்லாத்தையுமே ஐயா அப்பதான் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருச்சு, நமக்கு வேண்டான்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறமும் கூட அது நம்ம கிட்ட திரும்பி வருதுன்னா அது கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா அந்த புத்தகத்தை வாசிக்க தொடங்குகிறார். அந்த புத்தகம் எதுவென்றால் தியரி ஆஃப் எலாஸ்டிசிட்டி என்ற புத்தகம். ஜேம்ஸ் அவர்களும் ஸ்டீஃபன் அவர்களும் எழுதிய அந்த புத்தகம். இப்ப அப்துல் கலாம் ஐயா குறிப்பிட்டது என்னவென்றால், நான் இன்னைக்கு ஒரு சிறந்த விஞ்ஞானியாக இருக்கிறேன் என்றால் அதற்கான ஒரு மிக முக்கிய காரணம் நான் அன்றைக்கு வாசித்த இந்த தியரி ஆஃப் எலாஸ்டிசிட்டி புத்தகம் தான் என்று ஐயா சொல்லுகிறார். அப்ப ஒரு புத்தகம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய ஆன்மாவின் ஆசை வேற ஏதாவது இருக்கும். அப்ப நம்முடைய ஆன்மாவின் அடிமனதின் ஆசையை நமக்கு அறிமுகப்படுத்துவது ஏதோ ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு வரியாக மிக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அவசரமான உலகத்துல நம்ம வேகமா ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா நம்மளுடைய அடிமனசின் ஆசை, நம்ம ஆன்மா என்ன ஆசைப்படுது, நம்ம யாரா இருக்க ஆசைப்படுறோம்னு நம்ம கவனிக்க மறந்துடுவோம். ஆனா ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு சொல் நம் ஆன்மாவின் குரலாக மிக நிச்சயமாக இருப்பதற்கான 1000% வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு 5000 ரூபாய் கடன் கொடுக்கிறோம். அந்த 5000 ரூபாய் கடன் அவசரத்துக்கு கொடுத்தாச்சு ஒருத்தருக்கு, அவர் அதை திருப்பி தரல. அடுத்த முறை யாராவது ஒருவர் கடன் கேட்டா நம்ம கொடுப்போமா? நிச்சயமா மாட்டோம். ஆனா கடன் கொடுக்கணுங்கிற ஆசை மனசுல இருக்கும். ஆனா நாம் சந்திக்கின்ற விஷயங்கள், நம்முடைய அனுபவங்கள் நம்மை வேறு ஒரு மனிதராக காலப்போக்கில் மாற்றி விடுகின்றது. ஆங்கிலத்தில் 2 வார்த்தைகள் சொல்லுவார்கள், ஐடியல் செல்ஃப், ரியல் செல்ஃப்னு சொல்லுவாங்க. இப்ப ரியல் செல்ஃப் அப்படின்னா நாம் யாராக இருக்கிறோம் என்பது ரியல் செல்ஃப். நம்ம யாரா இருக்கோம், இன்னைக்கு எப்படி நடந்துக்கிறோங்கிறது ரியல் செல்ஃப். ஐடியல் செல்ஃபுக்கும் ரியல் செல்ஃபுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு தான். நாம் யாராக இருக்க ஆசைப்படுகிறோம் என்பது ஐடியல் செல்ஃப். எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு இந்த ரியல் செல்ஃபுக்கும் ஐடியல் செல்ஃபுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். நாம் யாராக இருக்கிறோம் என்பதற்கும் நாம் யாராக இருக்க ஆசைப்படுகிறோம் என்பதற்கும் நிறைய இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியை நாம் குறைக்க வேண்டும் என்றால் நாம் வாசிக்க வேண்டும். ஏன்னா இந்த புத்தக வாசிப்பு நம் மனசுக்குள்ள, ஆழ் மனசுக்குள்ள ஒரு நல்லவன் இருப்பான்ல, அந்த நல்லவனை தட்டி எழுப்புவதற்காக நாம் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். ஏன்னா காலப்போக்கில் நமக்கு நிறைய எதிர்மறையான சிந்தனைகள். ஒரு வேலை செய்யற இடத்துல நம்ம வேலைக்கு போறோம், ஒருத்தர் வீட்டுக்கு போயிருப்பா, இந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லுவார். ஆனா நம்ம கிளம்புனதுக்கு அப்புறமா மேனேஜர் கிட்ட வேற மாதிரியா சொல்லுவார், அவர் கிளம்பிட்டாருங்க, இந்த வேலையை நான் தான் முடிச்சு கொடுக்குறேன்னு. அவர் நல்ல பேர் வாங்குறதுக்காக வேற மாதிரியாக அதை காட்டிக்குவார். இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நாம் சந்திக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளை ரியல் செல்ஃபுக்கும் அந்த ஐடியல் செல்ஃபுக்கும் ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி விடுகிறது. இப்ப இந்த எதிர்மறையான சிந்தனைகள்லாம் இல்லாம முழு மனசோட நான் யாராக இருக்க ஆசைப்படுகிறோனே அந்த ஆசைப்படியே நாம் வாழ வேண்டும் என்றால், நம் அடிமனதின் ஆழத்தில் இருக்கும் நல்லவனை தட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அதற்கு நாம் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். இப்படி அந்த நெகட்டிவிட்டியே இல்லாம நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், இந்த நெகட்டிவிட்டி இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது அப்படிங்கிறதுக்கான எனக்கு பிடித்த இலக்கிய வரி. இதை வாசிச்சதுக்கு அப்புறம் எனக்கு மிகப்பெரிய தெளிவும் புரிதலும் ஏற்பட்டது. இது பிசிராந்தையார், சங்க இலக்கிய புலவர் பிசிராந்தையார் எழுதிய இந்த வரி. என்ன வரி என்றால், மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் என்று அந்த பாடல் தொடங்கும். இப்ப பிசிராந்தையார் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நம்ம எல்லாருமே வயசாயிருச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே வர பெரிய பிரச்சனை எது? மூட்டு வலி வரும், இடுப்பு வலி வரும், சுகர் வரும், ப்ரெஷர் வரும், கொலஸ்ட்ரால் வரும். ஆனா எல்லாருக்குமே இருக்கிற ஒரே பிரச்சனை எது அப்படின்னா நரமுடி. எல்லாருக்குமே நரை வரும். ஆனா இந்த புலவர் பிசிராந்தையாருக்கு அவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் கூட ஒரு முடி கூட நரைக்கலையாம். இப்ப எல்லாரும் எப்படி அப்படின்னு ஆச்சரியத்தோட, நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியம் இருக்கும்ல, ஏன்னா நிச்சயமாக ஒரு முடியாவது நரைக்கும் வயசாயிட்டா, ஆனா ஒரு முடி கூட நரைக்கலங்கும் போது ஏன் அப்படின்னு பிசிராந்தையார்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பிசிராந்தையார் சொல்லுகின்ற பதிலாக இருக்கின்றது தான் இந்த பாடல். மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், யான் கண்டனையர் என் இளையரும், வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும், ஆன்று அவிந்து அடங்கிய சான்றோர் பலர் நான் வாழும் ஊரே அப்படிங்கிறார். அது என்ன பொருள் அப்படின்னா, மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினார். என் மனைவி ரொம்ப நல்லவங்க, என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. அடுத்து சொல்றாரு, யான் கண்டனையர் என் இளையரும், எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும், அந்த அரசனும் ரொம்ப நல்லவர். அதுக்கப்புறம் என்ன ஒரு ஆச்சரியம், இவங்கெல்லாம் நல்லவனா இருக்கிறது சாத்தியம். மனைவி நல்லவங்களா இருக்கலாம், குழந்தைகள் நல்லவங்களா இருக்கலாம், தனக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாருமே நல்லவங்களா இருக்கலாம். ஆனா நிறைவாக ஒரு வரி எழுதுகிறார், ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் நான் வாழும் ஊரேன்றார். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் ரொம்ப நல்லவங்களாம். யோசிச்சு பாருங்க, இது சாத்தியமா? ஊர்ல இருக்கிற எல்லாரும் நல்லவங்களா இருக்க முடியுமா அப்படின்னா, அப்பொழுதுதான் பிசிராந்தையார் அவர்களுடைய அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு புரிகிறது. அப்ப அவருக்கு ஏன் ஒரு முடி கூட நரைக்கலைன்னா அவரு எல்லாரையும் நல்லவங்க நம்புறாரு. எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா எல்லாருக்குள்ளயும் நல்லதும் இருக்கும், தீங்கும் இருக்கும். யாருமே இங்க 100% நல்லவங்க கிடையாது. ஆனா ஒருவருக்குள்ளே இருக்கின்ற நல்லதை மட்டுமே நாம் பார்க்க தொடங்கி விட்டோமே ஆனால் நாம் மிக நிம்மதியாக ஒரு முடி கூட நரைக்காம சந்தோஷமா வாழலாம்னு எனக்கு மிகப்பெரிய புரிதல் ஏற்பட்டது பிசிராந்தையார் அவர்களுடைய இந்த பாடல் வரியில தான். நீங்க யோசிச்சு பாருங்க, காட்டுக்கு ராஜா எது? சிங்கம். சிங்கத்தை காட்டுக்கு ராஜான்னு யார் முடிவு செஞ்சது? நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு செஞ்சோம். ஆனா ஏன் முடிவு செஞ்சோங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் ஜியாகிரபி சேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கம் ஒரு மானை பிடிச்சி வேட்டையாடிட்டு அந்த மானை நல்லா வயிறு முற்ற அளவு சாப்பிட்றோம். சாப்பிட்டு அந்த மிச்ச மான், அந்த மாமிசம் கடைஞ்சதுன்னா அதை அப்படியே விட்டுட்டு பக்கத்துலயே படுத்துக்கும். அங்க ஓனாயோ நரியோ யார் வந்து அந்த மிச்ச மானை சாப்பிட்டாலும் அந்த சிங்கம் ஏன் எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்காது. ஏன்னா அது வயிறார சாப்பிட்டு முடிச்சிருச்சு, மிச்சம் இருக்கிற மானை யார் சாப்பிட்டா என்னன்னு விட்டுரும். ஆனா புலியும் சிங்கம் மாதிரியே ஒரு வலிமையான மிருகம் தான். ஆனா அந்த புலி ஏன் காட்டுக்கு ராஜாவா இல்லை அப்படின்னா, புலி ஒரு மானை வேட்டையாடி சாப்பிட்டுருச்சுன்னா மீதம் இருக்கின்ற அந்த மாமிசத்தை அந்த புலி அந்த மானை ஒரு புதருக்கடியில போய் புதைச்சு வச்சுக்கும், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அப்ப சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜாவா இருக்கு அப்படின்னா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க, மிச்சம் இருக்கிறத யார் சாப்பிட்டா என்னன்னு அந்த மெக்னானிமிட்டி இருக்குல்ல, அந்த ஜென்ராசிட்டி இருக்குல்ல, எல்லாரும் வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறதுல்ல, அதுதான் ஒரு தலைவனுக்குரிய சிறப்பு. அதனால் சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறது. இப்ப இந்த எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு இந்த பாசிட்டிவ் சைக்காலஜி என்று இன்றைக்கு மிகப்பெரிய நிறுவனங்களிலெல்லாம் அந்த கார்பரேட்லலாம் பாசிட்டிவ் சைக்காலஜின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபாதர் ஆஃப் பாசிட்டிவ் சைக்காலஜி அப்படின்னு மார்டின் செலிக்மேன் என்றவரை தான் அழைக்கிறார்கள். அவரு இந்த விஷயத்தை பாசிட்டிவ் சைக்காலஜி, எல்லாரையும் நல்லவங்களா பார்க்கிறது, அந்த நேர்மறையான எண்ணத்தை அவர் விதைத்த பொழுது அந்த ஆண்டு 1998. ஆனா இத சங்ககால புலவர் பிசிராந்தையார் நமக்கு சொன்னது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நியாயப்படி ஃபாதர் ஆஃப் பாசிட்டிவ் சைக்காலஜி 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன மார்டின் செலிக்மன் இல்ல, 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பிசிராந்தையார் இல்லையா?
இப்ப சங்க இலக்கிய பாடல்னா இதை எப்படி நாங்க எடுத்து படிக்க முடியும்? ஏன்னா அவ்வளவு எளிமையா இயல்பா அந்த சங்ககால பாடல்களை நம்ம கடந்து போயிட முடியாது. ரொம்ப எளிமையான பாடல்கள். ஏன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னா, இந்த சங்ககால பாடல்னாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும், பாஷா எதுவுமே புரியாதுங்கிற ஒரு அடிப்படை எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அவ்வளவு இயல்பா அந்த பாடல் வரிகளை நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா மபொசி அவர்கள் அந்த சங்க இலக்கிய பாடல்களைத்தான் தன்னுடைய 39வது வயதிலே சிறைச்சாலையில் உட்கார்ந்து படிச்சுட்டே இருந்தார். அவர் ஒரு மக்களின் தலைவராக மாறியதற்கு காரணம் அவர் படித்த மக்கள் காப்பியமான சிலப்பதிகாரம் தான். அவர் தன்னுடைய மகள்களுக்கே கண்ணகி, மாதவி என்று சிலப்பதிகாரத்தில் வருகின்ற கதாநாயகிகளைத்தான் மகள்களுக்கு பெயரிட்டு மகிழ்ந்தார். அப்படி ஒரு புரட்சி செய்தார். ஆனா என்ன ஒரு வேடிக்கைனா, மபொசி அவர்கள் 2வது வரைக்கும் தான் படிச்சாங்க, 3வது படிக்க முடியல. என்ன காரணம்னா அவருக்கு புத்தகம் வாங்க காசு இல்லை. இன்னைக்கு மாதிரி 10 புத்தகம் 20 புத்தகம்லாம் கிடையாது. EVSக்கு ஒன்று, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒன்று, சோசியல் சயின்ஸ் ஒன்று, வால்யூம் 1 வால்யூம் 2 அவ்வளவு புத்தகம்லாம் கிடையாது. அன்னைக்கு இருந்தது 2 புத்தகம் தான், ஒன்று ஆங்கிலம் ஒன்று தமிழ். அந்த 2 புத்தகங்களை வாங்குவதற்கு மபொசி அவர்கள் அப்பாவோட கையில காசு இல்லை, அதனால அவர்கள் படிக்கல. ஆனால் அப்படி படிக்காமல் இருந்த மபொசி அவர்கள்தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அப்ப இப்படி ஒரு புரட்சி செய்திருக்கிறார் அப்படின்னா அவருடைய 26வது வயதில் அவர் முதல் புத்தகத்தை எழுதுகிறார். தமிழா துள்ளி எழு அப்படிங்கிற புத்தகத்தை தான் அவர் எழுதுறார். அன்னைக்கு அவருக்கு புத்தகம் வாங்கவே காசு இல்லை. அப்ப புத்தகத்தை பதிப்பு செய்ய மட்டும் எப்படி காசு இருக்கும்? அதனால அவர் அந்த புத்தகத்தை தன் கைப்பட எழுதுறார். கைப்பட ஒரு புத்தகம் எழுதல, 200 புத்தகங்கள் எழுதுறார். ஏன்னா அந்த புத்தகத்தை பதிப்பு செய்ய அவர்கிட்ட காசு இல்லை. 200 புத்தகங்களை எழுதி அது மூலமா காசு பார்க்கலான்னு அவர் நினைக்கல. 200 புத்தகங்களையும் ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து 200 புத்தகங்களையும் அவர் விற்கல, 200 புத்தகங்களையும் அவர் கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் வேடிக்கையே. அவர் அந்த புத்தகத்தில் எழுதிய அந்த வரிகள், சேர சோழ பாண்டியனின் வெற்றிகளை வெண்சங்கு கொண்டு மகிழ்கிற தமிழர்களே, நம்மை அடிமைப்படுத்துகிறார்களே வீரர்களே, உங்களுக்கு கோபம் வரவில்லையான்ற அந்த புரட்சியான வரிகள் இருக்குல்ல, அந்த வரிகளை அவர் கைப்பட எழுதி 200 தடவை எழுதியிருக்கிறார். 200 புத்தகத்துக்கு, 200 புத்தகங்களுக்கு அத்தனை முறை எழுதி எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறமா அவரை நீ இந்த மாதிரியான புரட்சிகரமான வரிகள் எழுதுனதுக்கு உங்களை சிறையில வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி 3 மாசம் சிறையில வச்சுட்டு 300 ரூபாய் அபராதம் சொல்றாங்க. அவரே அந்த புத்தகத்தை பதிப்பு செய்ய காசு இல்லைன்னா கைப்பட எழுதினார். ஆனா அவர் எழுதுனதுக்கு 300 ரூபாய் அபராதம். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த 300 ரூபாயை கட்ட முடியாம அவர் 6 மாசம் சிறையில இருந்தார். இப்படி ஒவ்வொரு எழுத்தாளனும் தங்களுடைய வாழ்க்கையவே மக்களுக்கு சிந்தனைகள் போய் சேர வேண்டும், மக்களுக்கு புரட்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு எழுத்தாளனும் தங்களுடைய வாழ்க்கையவே காலம் காலமாக அர்ப்பணித்திருக்கிறார்கள் இல்லையா? நிறைவாக ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன். தினம் 4 வரிகள் தான் படிக்க முடியும் என்றால் நாலடியார் படி. தினம் 4 வரிகள் தான் படிக்க முடியும் என்றால் நாலடியார் படி. 3 வரிகள் தான் படிக்க முடியும் என்றால் ஹைக்கூ படி. இல்லை, என்னால் 2 வரிகள் தான் படிக்க முடியும் என்றால் திருக்குறள் படி. இல்லை இல்லை, ஒரு வரிதான் என்னால் படிக்க முடியும் என்றால் ஆத்திச்சூடி படி. படிக்கவே முடியாது என்றால் எப்படி? வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.